விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களே, உங்களோட வேலண்டைன்ஸ் டே ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்கு. உங்களோட லவ் ப்ரொபோசல் சக்ஸஸ் ஆகும். அன்றைய தினம் உள்ள கிரகநிலைகளின்படி உங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு அட்ராக்ஷன் வந்து இருக்கும். பொதுவாகவே அடுத்தவங்க கிட்டேருந்து நல்ல ஒரு பரிசு பொருட்களை எதிர்பார்க்குற உங்களுக்கு காஸ்ட்லியான சில கிஃப்ட்ஸ் வந்து அன்றைக்கி வந்து கிடைக்கும். அன்றைய நாளை நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் உங்களுக்கு வந்து போகும். நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்வில் வந்து கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியாக ஸ்மூத்தாக வந்து போகும். எப்போவுமே ஒரு ஜெனூனான ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை தான் நீங்கள் வந்து விரும்புவீங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்வில் கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒன் சைடான லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்போவுமே தெளிவான மனநிலையில் இருக்கிற நீங்கள் உங்களுக்கான எந்த ஒரு பொருளையும் நல்ல விதமாக தான் வந்து செலக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் ஒருத்தரை மனப்பூர்வமாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னா அவரை வந்து அடையாமல் விட மாட்டீங்க. மேக்ஸிமம் நீங்கள் செலக்ட் பண்ணுற பர்சன் ஒரு ஜெனூனான பர்சனாக தான் நிச்சயமாக வந்து இருப்பாங்க. பொதுவாக மீனராசியில் பிறந்த உங்களுக்கு கடகம், விருச்சிகம், மகர ராசியில் பிறந்தவங்க கூட நீங்கள் லவ்வில் கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக வந்து லைஃப்பில் வந்து உங்களுக்கு வந்து அமையும். நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச துணைக்கிட்ட கிஃப்ட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது உங்களோட ஃபேவரேட் கலரான ரெட்டு இல்லைன்னா எல்லோ கலரில் அந்த கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தால் அது நிச்சயமாக மேரேஜில் போய் முடியும். உங்களோட லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best.